வணக்கங்களே. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள இரும்பாலி ஊராட்சி குறுக்கப்பட்டி பகுதியை சேர்ந்தவர்தான் மாணிக்கம். இவருடைய மனைவிதான் பெருமாயி, வயது ஐம்பத்தைந்து, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி. கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு மாணிக்கம் இறந்துவிட்டார். இவர்களுக்கு ஒரு மகளும் இருந்தனர். அவருடைய மகளுக்கு திருமணமாகிவிட்டது. இதனால் பெருமாயி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று காலை பெருமாயி தலையில் கல்லை போட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் வீட்டில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இது குறித்து பூலாம்பட்டி போலீசாருக்கு தகவலும் கொடுத்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த இன்ஸ்பெக்டரான சந்திரலேகா தலைமையிலான போலீசார் பெருமாயின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக இடிப்பாடி அரசு மரு எடப்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சங்ககிரி டிஎஸ்பியான ராஜா சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டார், விசாரணையும் நடத்தினார். சேலத்திலிருந்து வந்த தடவியல் நிபுணர்கள் தடயங்களையும் சேகரித்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட மோப்ப நாய் சிறிது தூரம் ஓடிச் சென்று நின்று யாரையுமே அது கவ்வி பிடிக்கவும் இல்லை. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த கொலை சொத்து பிரச்சனையால் நடந்ததா அல்லது தகாத உறவில் நடந்ததா இப்படி பல்வேறு கோணங்களிலும் தங்களுடைய விசாரணையை முடுக்கிவிட்டனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த பூலாம்பட்டி போலீசார் தொடர்ந்து விசாரணையும் மேற்கொண்டு வந்தனர். அதில் சம்பவம் நிகழ்ந்த இரவன்று பெருமாயின் வீட்டு பக்கம் நடமாடிய நபர்கள் குறித்து போலீசார் தங்களுடைய விசாரணையை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். அப்போதுதான் சம்பவத்தன்று அதே பகுதியை சேர்ந்த பிளஸ் டூ மாணவனான கவின்குமார், பெருமாயுடைய பேரனான கவின்குமார் பெருமாய் வீட்டுக்கு வந்து சென்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து பேரனான கவின்குமாரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. அதாவது பதினேழு வயதான சிறுவன் கவின்குமார் கடந்த சில தினங்களாகவே பள்ளிக்கு செல்லாமல் ஊதாரியாக ஊர் சுற்றி வந்துள்ளார். சம்பவத்தன்று பெருமாயின் வீட்டிற்கு சென்ற கவின்குமார் மது மற்றும் கஞ்சா போதையில் சென்றிருக்கிறார். அங்கு சென்று பெருமாயிடம் முதலில் பணம் கேட்டிருக்கிறார். அவர் பணமில்லை என்று சொன்னதுமே தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அவர் பெருமாயை வற்புறுத்தியுள்ளார். இதனால் அவர் அதிர்ச்சி அடைந்த பெருமாயி கவின்குமாரை தள்ளிவிட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி இது குறித்து ஊரில் இருப்பவர்களிடம் கூறப்போவதாக வாய் பேச முடியாத பெருமாயி தன்னுடைய கை ஜாடையாலேயே தன்னுடைய பேரனான கவின்குமாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கவின்குமார் பெருமாவியை தாக்கி கீழே தள்ளியதுடன் அருகிலிருந்த கல்லை எடுத்து வந்து அவருடைய தலையிலேயே போட்டதில் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டார். தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. உடனடியாக பதினேழு வயது சிறுவனை கைது செய்த பூலாம்பட்டி போலீசார் சேலம் சிறார் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்திய பின்னர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைத்துள்ளனர். பதினேழு வயது சிறுவனின் ஆசைக்கு இணங்க மறுத்த ஐம்பது வயது பெண்ணின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.